பூக்களால் மூடப்பட்டு வண்டுகள் மொய்க்கும் உலகின் அழகிய பள்ளத்தாக்குகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு வருடமும் வசந்தம் மற்றது குளிர்காலங்களில் உயர்ந்த மலைகளின் அடிவாரத்தில் உள்ள பள்ளத்தாக்குகளில் வண்ணமயமான காட்டுப்பூக்கள் பூத்து குலுங்கும். அவற்றில் உள்ள தேனை சேகரிக்க பூச்சிகளும் வண்டுகளும் அதாவது வட்டம் அடித்து பறக்கும்னே சொல்லலாம். அந்த மாதிரியான அழகிய பள்ளத்தாக்குகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னா காஸ்பிளேட்டு. இது வந்து இந்தியாவில் இருக்கிறது. ஒவ்வொரு செப்டம்பர் மாதமும் இந்த பீடபூமி 850 வகை பூச்செடிகளால் வந்து பூத்து குலுங்குமா. இதில் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான உள்ளூர் ஆர்ட்சீட், பால்சம் மற்றும் பூச்சிகளை வந்து உண்ணும் இட்ரோசெரா செடிகள் வந்து அடங்குமா. மற்றது வந்து கிரிம்சன் ரோஸ், கிராஸ் ஜீவல் இந்த மாதிரி வகை பட்டாம்பூச்சிகளும் இங்கே வந்து காணலாமா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆன்டலோப் வேலி. இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ் ஏஞ்சலேஸில் இருந்து 2 மணி நேரத்தில் சென்றடையக்கூடிய தூரத்தில் இருக்கிறது. இந்த பள்ளத்தாக்கு வசந்த காலத்தில் வந்து தங்க கடல் போன்று தோற்றமளிக்குமாம். இந்த இடம் கலிபோர்னியா வந்து பாப்பி, லுபின்ஸ், பீடில் நெக் மற்றது வந்து கோல்டு பீல்டு போன்ற தாவரங்களால் வந்து மூடப்பட்டிருக்கும் ஆன்டலேஃப் வேலி. அடுத்தது வந்து கார்பதியன் பள்ளத்தாக்கு. இது வந்து கார்பதியன் மலைகள் சம்மர் சீசனில் வந்து பசுமையான வண்ண கலவை நிறைந்த ஆர்ட்சிட், லில்லி, ஜென்டியன்ஸ் மற்றது வந்து பார்த்திங்கன்னா மிடோஸ்வீட் போன்ற பூ பூக்கும் செடிகளால் சூழப்பட்டு ரம்மியமாக காட்சியளிக்கும். மற்றது வந்து அவலாஞ்சி பள்ளத்தாக்கு. இது ஊட்டியா இந்தியாவில் வந்து காணப்படுகிறது. பருவ மழைக்காலங்கள்லையும் அதற்கு பிந்தைய மாதங்கள்லையும் இந்த பள்ளத்தாக்கு வந்து ரோடோடென்ஸ்டான்ஸ் மற்றது வந்து மங்கோலியாஸ், ஆர்சிட் மற்றது அபூர்வமான உள்ளூர் வகை பூக்களால் வந்து போர்வை போர்த்தியது போன்றது ஒரு காட்சியை வந்து தரக்கூடியது. அங்கே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நீலகிரி டைகர் மற்றது வந்து நீலகிரி வந்து கிராஸ் எல்லோ என்ற பெயர்களுடைய வண்ணாத்தி பூச்சிகள் பலவற்றை வந்து காண முடியும். அதாவது பார்த்திங்கன்னு சொன்னால் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தகுந்த சீசனில் வந்து நீங்களும் இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று கண்களுக்கு விருந்தளிக்கலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை வந்து நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.